Top News.
O P S மீது குற்றம் சாட்டும் தீபா, இரட்டை இலை சின்னம் எனக்கே சொந்தம்! தீபா பரபரப்பு அறிக்கை. இரட்டை இலை சின்னம் எனக்கே சொந்தம் என்று எம். ஜி. ஆர். அம்மா தீபா பேரவை பொதுச் செயலாளர் ஜெ. தீபா தெரிவித்துள்ளார். எம். ஜி. ஆர். அம்மா தீபா பேரவை பொதுச் செயலாளர் ஜெ. தீபா வெளியிட்டுள்ள அறிக்கை. அதிமுக என்பது ஜெயலலிதாவின் சந்தேக மரணத்திற்கு பிறகு சசிகலா ஓரணியாகவும் ஓ. பன்னீர்செல்வம் ஓரணியாகவும் செயல்படுகின்றனர். தொண்டர்கள் பொதுமக்களின் வேண்டுகோளை ஏற்று எனது தலைமையில் மக்கள் ஆதரவோடு எம். ஜி. ஆர். அம்மா தீபா பேரவை செயல்பட்டு வருகிறது. சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது சட்ட விதிமுறைகளை மீறிய செயலாகும். பொதுச் செயலாளர் என்பவர் கட்சியில் உள்ள ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் தொண்டர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். சசிகலா சட்டமன்ற உறுப்பினர்கள் தனக்கு வேண்டியவர்கள் ஆதரவாளர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இது முற்றிலும் செல்லத்தக்கது அல்ல. ஆர். கே. நகர் இடைத்தேர்தலில் ஜெயலலிதாவின் உண்மையான அரசியல் வாரிசு நான் தான் என்று வாக்காளர்கள் அங்கீகாரமளித்து என்னை வெற்றி பெற வைப்பார்கள். ஆர். கே. நகர் இடைத்தேர்தல் முடிவுக்கு பிறகு எனக்கு கிடைக்கும் வெற்றியின் மூலம் இரட்டை இலை சின்னத்தை எனக்கே சொந்தம் என்பதை நிரூபிப்பேன். ஆர். கே. நகர் இடைத்தேர்தலில் எந்த சின்னம் எனக்கு ஒதுக்கப்பட்டாலும் ஜெயலலிதாவின் அரசியல் வாரிசு என்று என்னை மட்டுமே ஏற்றுக்கொண்டு பொதுமக்கள் வாக்களிக்க தயாராக உள்ளார்கள். எனக்கு தொண்டர்கள் பொதுமக்களிடையே நாளுக்கு நாள் ஆதரவு பெருகி வருகிறது. இந்த பேராதரவை சீர்குலைத்து ஆர். கே. நகர் இடைத்தேர்தலில் எனக்கு பின்னடைவு ஏற்படுத்த என்னுடைய அரசியல் எதிரிகள் முயற்சிக்கின்றனர். குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களாக திட்டமிட்டு தொண்டர்களையும் வாக்காளர்களையும் பொதுமக்களையும் குழப்பி வருகின்றனர். எம். ஜி. ஆர். அம்மா தீபா பேரவையை கலைத்துவிட்டு ஓ. பன்னீர்செல்வம் அணியுடன் இணைவதாக பொய்யான செய்தியை பரப்பி வருகிறார்கள். தொண்டர்கள் பொதுமக்களும் ஆர். கே. நகர் வாக்காளர்களும் இதை நம்ப வேண்டாம். உங்கள் பேராதரவோடு பேரவை சிறப்பாக செயல்பட்டு எதிரிகள் ஏற்படுத்தும் தடைகளை தகர்த்தெறிந்து ஆர். கே. நகரில் அமோக வெற்றி பெற்று இரட்டை இலை சின்னத்தை மீட்டு எதிர்காலத்தில் ஜெயலலிதாவின் பொற்கால ஆட்சியை ஏற்படுத்துவோம். இவ்வாறு அறிக்கையில் அவர் கூறியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.